கில்லி, படையப்பா இந்த ரெண்டு படங்களும் ரீரிலீஸ் ஆகிருக்குது. இந்த ரெண்டு படங்களோட ரீரிலீஸ் கலெக்ஷன்ஸ் என்ன, இதோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு படங்களோட ஃபஸ்ட் ரிலீஸ் எப்படி இருந்துச்சு என்னங்கிறத பார்த்துடலாம். படையப்பா 1999இல் ரிலீஸ் ஆகி அப்போ 63 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 30 கோடியும் அதர் ஸ்டேட்டில் வேர்ல்டு வைடாக 33 கோடியும். சொல்லப்போனால் அந்த டயத்தில் ரஜினிக்கு தெலுங்கில் மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. அவர் மேலே இருந்த ஒரு கிரேஸும் சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு கிரேஸும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப மேஜர் ரோல் பண்ணுச்சு. அப்போ 99இல் ஆந்திராவில் நரசிம்மா அப்படிங்கிற பேரில் இந்த படையப்பா படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அங்கே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ அந்த கலெக்ஷன், தமிழ்நாடு கலெக்ஷன்ஸ் இது ரெண்டையும் சேர்த்து டோட்டலாக படையப்பா படம் அப்போ 63 கோடி பண்ணுச்சு. 2004இல் ரிலீஸ் ஆன கில்லி இந்த படம் டோட்டலாக 50 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே 35 கோடி குறையாமல் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதர் ஸ்டேட்டில் அந்த அளவுக்கு கில்லி படம் பர்ஃபார்ம் பண்ணலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஆல்ரெடி மகேஷ் பாபுவோட ஒக்கடு அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான் நம்ம கில்லி. ஸோ அதனால் தெலுங்கில் மார்க்கெட் அந்தளவுக்கு பண்ண முடியல. வேர்ல்டு வைடாக கில்லி படம் அப்போ 50 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ கலெக்ஷன்ஸை பார்க்கும்போது படையப்பா 63 கோடியும் கில்லி 50 கோடியும் அப்படின்னு சொல்லி படையப்பா தான் அப்போ டாப்பில் இருந்துச்சு. இப்போ 2024 ஏப்ரலில் ரீரிலீஸ் ஆன கில்லி படம் 33 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்போ சமீபத்தில் 2025 ரஜினியோட பிறந்தநாள் அன்னைக்கு 12/12/2025இல் ரிலீஸ் ஆன படையப்பா படம் இப்போ வரைக்கும் 18 கோடி தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. சொல்லப்போனால் கில்லியோட கலெக்ஷனில் பாதின்னு தான் சொல்லணும். இன்னமும் தேட்டரில் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தான் கலெக்ஷன் பண்ணும். ஸோ எப்படி பார்த்தாலும் கில்லியோட கலெக்ஷனை கண்டிப்பாக படையப்பானால் கொண்டு வர முடியாது. ஸோ இப்போ ரீ ரிலீஸில் கில்லி தான் டாப்பில் இருக்குது. கில்லி 33 கோடி, படையப்பா 18 கோடி, அதிகபட்சம் ஒரு 20 கோடியாக இருக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ரீ ரிலீஸில் படையப்பாவோட கில்லி தான் டாப் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் இந்த ரெண்டு படங்களோட கலெக்ஷன்ஸ். இன்னொரு விஷயம், கில்லி ரீரிலீஸ் ஆகி பண்ண கலெக்ஷன் அளவுக்கு இந்தியாவில் வேறு எந்த படங்களும் ரீரிலீஸ் ஆகி இவ்வளோ கலெக்ஷன் பண்ணலை அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், கில்லியோட ரீரிலீஸ் டயத்தில் ஏப்ரல் மாதம் எல்லா ஸ்கூல் ஹாலிடேஸும் நிறையா வந்துச்சு. அதே மாதிரி விஜய்க்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டும் சேர்ந்து கில்லியோட ரீரிலீஸில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருந்துச்சு. படையப்பாவோட ரீரிலீஸ் டிசம்பரில் எக்ஸாம்ஸும் அது போக டிசம்பரில் நிறையா படங்கள் ரிலீஸ்க்காக இருந்த காரணத்தினாலையும் ஒரு படையப்பாவுக்கு ஒரு மைனஸாக அமைஞ்சிருச்சு. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.